Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற 19ஆம் தேதி எலெக்ஷன். ஸோ நம்ம வந்து எந்தெந்த தொகுதியெல்லாம் யார் யாரெல்லாம் போட்டிடுறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதில் வந்து யாரெல்லாம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம கூட பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் நந்தகுமார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எதை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சி தொகுதியில் வந்து dmk சார்பாக மலையரசன், ஏடிஎம்கே சார்பாக குமாரகுரு, அப்புறம் நம்ம வந்து bjp பாமக சார்பாக வந்து தேவதாஸ் உடையார், அப்புறம் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஜெகதேச பாண்டியர் அப்படின்னு சேர்ந்துருக்காங்க. இதில் யார் ஜெயிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஜெகதேச பாண்டியன் அவர் வந்து ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான். உடையாருக்கும் பெருசாக வாக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. பாமக அந்தளவுக்கு அங்கே அவங்க பெல்ட்டு தான், பட் அந்தளவுக்கு அவங்க அங்கே பெருசாக கிடையாது. இது கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் ஒரு தொகுதியாக வந்து கள்ளக்குறிச்சி இருக்க வாய்ப்புகள் அதிகம். குமரகுருக்கு வந்து இந்த வாட்டி அங்கே எட்ஜ் அதிகமாக இருக்குது. அதனால் அது வந்து அவருக்கே வந்து.
ஸோ நெக்ஸ்ட் வந்து சேலம் தொகுதியை பார்ப்போம். சேலம் தொகுதியில் வந்து dmk சார்பாக டிஎம் செல்வகணபதி, ஏடிஎம்கே சார்பாக பி விக்னேஷ், bjp சார்பாக அண்ணாதுரை, நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து மனோஜ்குமார் இருக்கிறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சேலம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியுடைய சொந்த மாவட்டம், சொந்த தொகுதி. ஏற்கனவே வந்து கவுன்சில் எலெக்ஷன்லேயே அவர் வார்டு திமுக கிட்ட தோற்று போச்சுன்னு இன்னமும் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து முக்கியமாக அவர் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பார், கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு யதார்த்தம். அதை தாண்டி செல்வ கணபதி வந்து முன்னாள் அதிமுக காரர், முன்னாள் அமைச்சர். ஜெயலலிதாவுடைய முதல் ஆட்சி ஆண்டு காலத்தில் முதல் 91, 95 அந்த 5 ஆண்டு காலத்தில் வந்து அதிமுகவில் அதிக ஊழல் செய்து,
ஊழல் செய்தா
ஆமாம், கொள்ளையடித்து ஜெயிலுக்கு போனதில் அவரும் ஒருத்தர். அந்த கேஸு போட்டது திமுக. இப்போ அவர் திமுகவுக்கு வந்துட்டார், அது வேறு விஷயம். ராஜ்யசபா எம்பியாவும் இருந்தார். அவருக்கு பெருசாக எட்ஜ் இருக்குது, ஆனால் அது எந்தளவுக்கு இம்பேக்ட் ஆகும்னு தெரியல. ஸோ எடப்பாடியுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது விக்னேஷுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விக்னேஷ் தான் ஜெயிப்பார்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை அப்படின்னா செல்வ கணபதி வந்து டஃப்பாக லாஸ்ட் மினிட்ல அது யாருக்கு வேணால் மாறலாம். ரொம்ப நெக் டு நெக் மூமெண்ட்டு ஃபைட்டாக தான் அதற்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்த தொகுதியாக நாமக்கல் தொகுதியை பார்ப்போம். நாமக்கல் தொகுதியில் வந்து dmk சார்பாக மாதேஸ்வரன், ஏடிஎம்கே சார்பாக தமிழ்மணி, bjp சார்பாக கேபி ராமலிங்கம், நாம் தமிழர் கட்சி சார்பாக கே கனிமொழி நிற்கிறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
கேபி ராமலிங்கம் அவர் வந்து முன்னாள் அதிமுக, அதுக்கு பிறகு திமுக, இப்போ வந்து பாஜக. அவருக்கு சீட்டு அனௌன்ஸ் பண்ணும்போதே எனக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பமே இல்லை, கட்சி வற்புறுத்துது, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க தான் நிற்கிறேன் அப்படின்ட்டாரு. ஸோ அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். திமுகவில் வந்து கூட்டணி கட்சியான கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு தான் அந்த சீட்டு கொடுத்தாங்க. அங்கே வந்து ஃபஸ்ட்டு வேறு ஒருத்தருக்கு கொடுத்துருந்தாங்க அந்த சீட்டை, சூரியமூர்த்தி அப்படிங்கிறவருக்கு கொடுத்தாங்க. போன வாட்டி ஏகேபி சின்ராஜ் கொடுத்தாங்க, அந்த வாட்டி வந்து சூரியமூர்த்தி கொடுத்தாங்க. நடுவில் வந்து அவர் சாதி ரீதியாக பேசுகிறாரு அப்படின்னு பிரச்சனைகள் சர்ச்சைகள்லாம் எழுந்த பிறகு அவருக்கு பதிலாக வேறு வேட்பாளர் மாற்றணும் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த வேட்பாளர் தான் மாதேஸ்வரன். இவர் வந்து அவரோட இன்னும் மோசமாக இருக்கார். திமுக வந்து இந்த 39 தொகுதிகளில் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வேட்பாளர் அறிவிப்புலேயே தோக்கிறதுக்கு உறுதியான தொகுதி அப்படின்னா அது வந்து நாமக்கல் தொகுதி தான்.
நாமக்கல் தொகுதி தான் சொல்கிறீங்க.
அதில் வந்து தமிழ்மணி தான் வந்து வாய்ப்புகள் அதிகம்.
தமிழ்மணி ஏடிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அடுத்த தொகுதியாக ஈரோடு தொகுதி. ஈரோடு தொகுதியில் வந்து dmk சார்பாக கேஇ பிரகாஷ், அதிமுக சார்பாக ஆற்றல் அசோக்குமார், பாஜக சார்பாக விஜயகுமார், அப்புறம் நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்மேகம் நிற்கிறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
கேஇ பிரகாஷ், ஆற்றல் அசோக்குமார் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் போட்டி. கேஇ பிரகாஷ் வந்து உதயநிதியுடைய நெருக்கமானவர், அவரால் அடையாளம் காணப்பட்டவர். இளைஞரணியில் பொறுப்பில் இருந்தவர், அவர் அடையாளம் காணப்பட்டிருக்காரு. அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கட்சி வந்து ஆரம்பத்தில் சுணக்கமாக இருந்தால் அதுக்கு பிறகு இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆற்றல் அசோக்குமார், அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் அந்த கட்சிக்காரருமே கிடையாது. திடீர்னு வந்து அவர்கிட்ட காசு பணம் இருக்குங்கிறதுக்காக சீட்டு கொடுத்து அவரை இறக்கி விட்ருக்காங்க. அவர் கிரவுண்டில் பெருசாக வேலை பார்க்குற மாதிரியும் தெரியல. அவங்களோட அத்தை வந்து மொடக்குறிச்சியுடைய பாஜக எம்எல்ஏ. அதனால் பாஜக வாக்குகள் இந்த பக்கம் டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இந்த தேர்தலை போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் 600 கோடிக்கு ஒயிட்டில் 600 கோடிக்கு அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக சொத்து கணக்காட்டின கேண்டிடேட்டு ஆற்றல் அசோக்குமார். ஆனால் அவர் வந்து அந்த எலைட் மைண்ட் செட்டிலிருந்து கட்சிக்காரனை மதிக்காமல் தான் மட்டும்தாங்கிற ஒரு டோனில் இருக்கனால அவருக்கு செட்பேக் ஆகிருக்கு. களத்தை கடைசி ஒரு 2-3 நாளில் அவர் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ணார் அப்படின்னா அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது, வெற்றி பெறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படிங்கிறது வந்து பிரகாஷுக்கு கூடுதல் வாய்ப்பை கொடுக்குது.
மற்ற 2 பேர் வேலையை செய்யலையா?
மற்ற 2 பேர் களத்திலே இல்லை.
களத்திலே இல்லை, பேருக்கு மட்டும் பதிஞ்சிருக்காங்க, நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்த தொகுதியாக திருப்பூர் தொகுதி. திருப்பூர் தொகுதியில் வந்து dmk சார்பாக கே சுப்ராயன், ஏடிஎம்கே சார்பாக பி அருணாச்சலம், பாஜக சார்பாக ஏபி முருகானந்தம், நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதாலட்சுமி நிற்கிறாங்க. இவங்க 4 பேரில் யார்?
சீதாலட்சுமி அவுட்டு.
என்னங்க வர வர நாம் தமிழர் அவுட்டே அவுட்டுன்னே சொல்லிட்டு இருக்கீங்க,
நாம் தமிழர் ஜெயிக்க போகிறதே கிடையாது. அதிகபட்சமான அவங்க ஒரு லட்சம் வாக்கு வாங்கினா அது பெரிய விஷயம், அவ்வளோதான். அவங்க நிற்கிறாங்க, அவங்க வந்து மதிக்கணும், நிற்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுக்காகத்தான் இங்கே நம்ம பேச வேண்டியிருக்கு. அதை தாண்டி வெற்றி வாய்ப்புலாம் அவங்களுக்கு வந்து கிடையாது, அவங்களுக்கே தெரியும். ஏபி முருகானந்தம் ஏற்கனவே வந்து அந்த பறக்கும் படையெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி கேஸ் வாங்கின மனுஷன், ரவுடிசம் அந்த கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க ஆள், அவருக்கும் வாய்ப்பு கிடையாது. இதில் வந்து திரு சுப்ராயன் அவர் வந்து சிட்டிங் எம்பி. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியாக இல்லை இருந்துக்கிட்டு ஒரு பண்ணையார் மனப்பான்மையில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
எதுவுமே பண்ணலை.
5 வருஷமாக அவர் என்ன பண்ணார், தொகுதிக்கு எத்தனை வாட்டி போனார், மக்களை பார்த்தாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்குது.
கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு எதிராக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் பி அருணாச்சலம் அவர் தான் வாய்ப்பு இருக்குது.
நீலகிரி தொகுதி. நீலகிரி தொகுதியில் வந்து dmk சார்பாக ஏ ராஜா, ஏடிஎம்கே சார்பாக லோகேஷ் தமிழ்செல்வன் நிற்கிறாங்க. bjp சார்பாக எல் முருகன் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெயக்குமார் நிற்கிறாங்க. இவங்களில் யார் ஜெயிப்பா?
இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட ஒரு டஃப்பான தொகுதி தான். ஏன் அப்படின்னா திமுகவுடைய மிகப்பெரிய தலைவர்களில் ஒருத்தர் ஆ ராசா, 2G போன்ற வழக்கெல்லாம் உடச்சி வெளியே வந்த ஆ ராசா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து இன்றைக்கி கட்சி துணை பொதுச் செயலாளராக வந்திருக்காரு. அந்த பக்கம் வந்து அதிமுகவில் வந்து தனபால் அவர்களுடைய மகன் லோகேஷ் நிற்கிறாப்புல. ஜான் பாண்டியனுடைய அந்த ஒரு கட்சியுடைய செல்வாக்கு அங்கே இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து முருகனுக்கு இருக்குது. மத்திய இணையமைச்சர் முருகன் அவர் வந்து நிற்கிறாப்புல. ஏற்கனவே ராஜ்யசபாவில் எம்பி ஆகிட்டார், இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இதில் அவரும் நிற்கிறாரு. ஸோ அந்த அருந்ததியர் வாக்கு, அந்த வடுகர் மக்கள் வாக்கு இதெல்லாம் வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பாஜக இருந்துக்கிட்டு இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து ஆ ராசா பேசின பேச்சுக்கள் வந்து அவ்வளோ மக்கள்கிட்ட வந்து முகம் சுளிக்க வைக்கும் விதமாக இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஆ ராசா நினைக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு தெரியல. அது வந்து ஒரு தனித்தொகுதி, அருந்ததிய மக்கள் அதிகம் வாழக்கூடிய தொகுதி. அந்த அருந்ததிய மக்கள் சார்ந்த வேட்பாளராக முருகன், தனபாலுடைய மகன் லோகேஷ் நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே வந்து தனித்தொகுதியில் மாற்று சமூகமாக இருக்கிற பழைய சமூகத்தைச் சேர்ந்த ஆ ராசா நிற்கும்போது அது வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் தனபால் எந்த அளவுக்கு தனபாலுடைய மகன் எந்த அளவுக்கு வாக்கு வாங்குறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்ற ரெண்டு பேர்த்தோட நிலைமை சொல்ல முடியும். ஆ ராசா வெற்றி பெறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னாலும் அவ்வளோ அசால்ட்டாக இந்த வெற்றி அவருக்கு கிடைச்சிடாது அப்படின்னு தான் சொல்லணும்.
அடுத்த தொகுதியாக எதிர்பார்த்த தொகுதி கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் வந்து dmk சார்பாக கணபதி ராஜாகுமார் அவங்க நிற்கிறாங்க. ஏடிஎம்கே சார்பாக சிங்கை டி ராமச்சந்திரன் நிற்கிறார். bjp சார்பாக கே annamalai ஐபிஎஸ் அவர் நிற்கிறார். அப்புறம் நாம் தமிழர் கட்சி சார்பாக கலாமணி ஜெகநாதன் அவங்க நிற்கிறாங்க. இதில் யார் ஜெயிப்பா?
கலாமணி ஜெகநாதன் அவுட்டு.
ஓகே,
இப்போது மூணாவது இடத்துல யார் வருவா அப்படிங்கிறது தான் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான போட்டி. மூன்றாவது இடம் யாருக்கு அப்படிங்கிறது தான்.
முதல் இடம் தானங்க நம்மளுக்கு தேவை.
கணபதி ராஜ்குமாரா annamalai யா மூணாவது இடம் அப்படிங்கிறது தான். முதல்
மூணாவது இடத்துக்கு annamalai தள்ளுறீங்க.
இடம் வந்து சிங்கை ராமச்சந்திரன், வேலுமணியுடைய கோட்டை. கொங்கு மண்டலத்தில் அதிமுக அசைக்க முடியாது. முன்னாள் எம்எல்ஏவுடைய மகன் அவ்வளோ மக்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, மக்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு.
ஏங்க, bjpலேருந்து annamalaiயும் தான் மோடியெல்லாம் கூட்டு வந்து ரோட் ஷோலாம் பண்ணாங்கல்ல.
அந்தளவுக்கு போன வாட்டி அதே மோடி ஃபோட்டோவை அழிச்சிட்டு தாங்க ஓட்டே கேட்டாங்க எம்எல்ஏ எலெக்ஷனில். மோடி ஃபோட்டோ வச்சிங்கன்னா உழுவுற 10 ஓட்டு உழுவாது, அது பாஜக காரனுக்கே தெரியும்.
இருந்தாலும் annamalaiயை நம்பி எவ்வளோ பேரும் இருக்காங்க.
அதனால
annamalai ஜெயிக்க மாட்டார் நீங்கள் சொல்கிறீங்க.
அங்கே வந்து annamalai ஜெயிப்பார்னு எதை வச்சு சொன்னாங்கன்னா, வட இந்திய தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க, வட மாநிலத்தவர்கள் இருக்காங்க, அவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருவாங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி காலையில் ஒரு காணொலி பார்க்க முடிஞ்சு, வட இந்தியர்கள் வந்து அதிகமாக திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னு. கணபதி ராஜ்குமார் ஓட்டை பிரித்தார் அப்படின்னா அவர் வந்து அதிக வாக்குகள் வாங்கினா ரெண்டாவது இடத்துக்கு வரலாம், இல்லைன்னா மூணாவது இடம், முதல் இடம்.
வட இந்தியர்களே dmk க்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா, ஓட்டு போடுறதுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா, டே எங்களுக்கே வேலை கொடுக்காம தானடா இங்கே வந்தோம், அதனால் நான் எப்படா ரிட்டர்ன் bjp உங்களுக்கே ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் அவங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால் அங்கே வந்து திரு சிங்கை ராமச்சந்திரன் அவர் தான் வந்து வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்.
வெற்றி வேட்பாளர். சரி, அடுத்த தொகுதியாக பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் வந்து dmk சார்பாக ஈஸ்வரசாமி, ஏடிஎம்கே சார்பாக கார்த்திகேயன் இருக்கிறாரு, bjp சார்பாக வசந்தராஜன், நாம் தமிழர் கட்சி சார்பாக சுரேஷ்குமார். இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
இங்கேயும் வந்து திமுக அதிமுகவுக்கு தான் போட்டி. இதில் வந்து ஈஸ்வர சாமியா இல்லை கார்த்திகேயனா அப்படிங்கிற ஒரு டஃப் இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் எட்ஜு வந்து கார்த்திகேயனுக்கு இருக்குன்னு வேணால் சொல்லலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இழுபறியான தொகுதி தான். உறுதியாக வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு அவ்வளோ எக்ஸாக்டாக நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இழுபறியான ஒரு தொகுதி தான்.
திண்டுக்கல் தொகுதி. திண்டுக்கல் தொகுதியில் வந்து dmk கூட்டணி, dmk சார்பாக வந்து சச்சிதானந்தம், ஆர் சச்சிதானந்தம் நிற்கிறாரு. ஏடிஎம்கே சார்பாக விஎம்எஸ் முகமது முபாரக், பாஜக சார்பாக திலகபாமா நிற்கிறாங்க.
எஸ்டிபிஐ.
நாம் தமிழர் கட்சி சார்பாக கலைராஜன் நிற்கிறார்.
இதில் கலைராஜன் வந்து வாக்குகள் வாங்குவாருங்கிறத தாண்டி இதில் இன்ட்ரெஸ்டிங் கேண்டிடேட் யார் அப்படின்னா திலகபாமா. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் இதே திண்டுக்கலுக்குள்ளே இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டி போட்டு டெபாசிட் அவுட் ஆனவங்க இப்போ 6 தொகுதி சேர்த்து திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு நிற்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்லேயே ஜெயிக்க முடியாமல் டெபாசிட் வாங்க முடியாதவங்க நீங்கள் எப்படிமா எம்பி எலெக்ஷனை ஜெயிப்பீங்க அப்படின்னு கேட்கலாம். பாஜகவுக்கு வந்து கிடச்சிச்சு இந்தா வச்சுக்க அப்படின்னு பாமக
பாஜக தான் வாங்க வாங்க நான் சீட்டு தரேன்.
தலையில் தோக்கிற தொகுதியெலாம் கட்டணும் அப்படிங்கும்போது இந்தா இது திண்டுக்கல்லையும் சேர்த்து எழுதிக்கன்னு பாமக தலையில் கட்டிட்டாங்க. 10 சீட்டு தானே வச்சுக்கன்னு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து சச்சிதானந்தம்
dmk
இது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர். சிபிஎம் போன வாட்டி வந்து கோயம்புத்தூரில் போட்டி போட்டாங்க. annamalai நிற்கிறாருங்கிறனால மாற்றி கொடுக்குறதுல திண்டுக்கல் கொடுத்துட்டாங்க. அவரும் வந்து வயதான ஒரு தோழர் தான். ஆனால் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதனால் வந்து எஸ்டிபிஐ கிட்ட அந்த தொன்று பலம் அதிகமாக இருக்குது. அதிமுகவுடைய இரட்டலை அந்த செல்வாக்கு இருக்குது. அப்படிங்கிறனால இதில் வந்து எஸ்டிபிஐ சேர்ந்த நெல்லை முபாரக், விஎம்எஸ் முகமது முபாரக் அவருக்கு வாய்ப்புகள்,
நெல்லை முபாரக்.
நெல்லை முபாரக்குக்கு கூடுதல் அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா நம்ம சொல்லலாம்.
அடுத்த தொகுதியாக கரூர் தொகுதி. கரூர் தொகுதியில் வந்து dmk சார்பாக ஜோதிமணி நிற்கிறாங்க. அப்புறம் ஏடிஎம்கே சார்பாக கேஆர்எல் தங்கவேல் அவங்க நிற்கிறாங்க. bjp சார்பாக விவி செந்தில்நாதன் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் ஆர் கருப்பையா. இவங்க 4 பேரில் யார்?
கேஆர்எல் தங்கவேல். ஏன்னா ஜோதிமணி சிட்டிங் எம்பி, 5 வருஷமாக தொகுதி பக்கமே போகல. ஓட்டு கேட்க வரும்போது எங்கள் அம்மா ஞாபகமாக இருக்குது அப்படின்னு பழைய காலத்து அந்த ஆளை
அஞ்சு ஜெயிச்சிருந்தும் போகவே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்படின்னா எப்படி ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறீங்க?
அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். தங்கவேல் தான் ஜெயிப்பார். இந்த அம்மா அழுது rahul gandhi கிட்ட சிபாரிசு பண்ணி சீட்டு மட்டும் வாங்கிக்க வேண்டியது. திமுக காரனே வேலை பார்க்க மாட்டாங்க, congress கட்சிக்காரனே வேலை பார்க்க மாட்டாங்க, யார் ஓட்டு போட போகிறான்னு தெரியல. அதனால் இதில் கேஆர் தங்கவேலுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஏடிஎம்கே சார்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க. சரி, ஓகே. திருச்சிராப்பள்ளி தொகுதி. திருச்சிராப்பள்ளி தொகுதியில் வந்து dmk சார்பாக துரை வைகோ, ஏடிஎம்கே சார்பாக பி கருப்பையா, பாஜக சார்பாக செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜல்லிக்கட்டு ரமேஷ். இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
ஜல்லிக்கட்டு ரமேஷ் ஃபீல்ட் அவுட்டு. பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அமமுகவுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. செந்தில்நாதன் ஏற்கனவே மக்கள்கிட்ட லைட்டாக பரிச்சயமான முகம், ஆனால் பெருசாக அவர்கிட்ட செல்வாக்கு இல்லை, செலவு பண்ணக்கூடிய ஆளும் இல்லை. அதை தாண்டி வந்து திமுகவில் கருப்பையா, மணல் மாஃபியா கரிகாலனுடைய தம்பி, துரைமுருகனுக்கு நெருக்கமான துரைமுருகன் பெறாத ஒரு மகன் திரு கரிகாலனுடைய தம்பி, யார் கேட்டாலும் பணத்தை கொண்டு அடிக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு, எதை கேட்டாலும் பணம் கட்டு தான், வாயை திறந்தால் ஒரு நோட்டு கட்டு அப்படிங்கிற அளவுக்கு அங்கே செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுக பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அதை கூட்டணி கட்சிக்கு தான் கொடுப்பாங்க. கூட்டணி கட்சியில் வந்து பெரும்பாலும் congress கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடந்த முறையும் திருநாவுக்கரசு ஜெயித்தார். ஆனால் அங்கே பார்த்த உள்ளடி வேலையினால் தொகுதியே வேணும்னு congress வந்து மாற்றி கொடுத்துட்டு வேறு தொகுதி வாங்கிக்கிட்டாங்க. அதில் ஒரு தொகுதியாக அது கிடச்சிருக்கு. துரை வைகோ சின்னம் கிடையாது, கட்சியில் ஆள் கிடையாது, தொன்று கிடையாது, செலவு பண்ண பணம் கிடையாது, எல்லாத்தையும் திமுக காரன் தான் அழுவணும் அப்படின்னா எப்படி வந்து அழுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி அங்கே தொகுதியுடைய மாவட்ட அமைச்சர் நேரு அவர் வந்து அவர் மகனுக்காக வேலை பார்க்க போயிட்டார். துரை வைகோ வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. அதையும் மீறி ஓட்டு போட்டான்னா திருச்சி மக்கள், எங்கள் மாவட்ட மக்கள் தான், நீங்கள்லாம் இன்னும் அனுபவிப்பீங்களா அப்படின்னு வேணால் மக்களுக்கே வந்து நம்ம சொல்லிக்கலாம். துரை வைகோக்கெலாம் ஓட்டு போடுறதுங்கிறதுக்கு செவனையும் நோட்டாக்கு போட்டு போயிடலாம்.
நோட்டாகே பெஸ்ட்டு. சரி, ஓகே. அடுத்த தொகுதியாக பெரம்பலூர் தொகுதி. அதில் வந்து dmk சார்பாக அருண் நேரு, ஏடிஎம்கே சார்பாக என்டி சந்திரமோகன் இருக்கிறார். bjp சார்பாக டிஆர் பாரிவேந்தர், நாம் தமிழர் கட்சி சார்பாக தேன்மொழி. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
ஐஜேகேவுடைய பாரிவேந்தர் அவர் வந்து போன வாட்டி திமுக கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்றார். இந்த வாட்டி பாஜக கூட்டணிக்கு போயிட்டார். ஸோ அதனால் அவுட்டு. அதிமுகவுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திமுக முழு மூச்சாக இறங்கிட்டு இருக்கு. எங்கள் மாவட்ட அமைச்சர் நேரு வந்து அவருடைய மகனை கிளம்பிறக்கி எப்படியாவது ஜெயிக்க வச்சிரும் முழு மூச்சை போட்டு இறங்கிட்டு இருக்காரு. அருண் நேருக்கும் வந்து அங்கே பெரிய எதிர்ப்பெல்லாம் கிடையாது. அதனால் அது வந்து அருண் நேருக்கு வந்து அசால்ட்டாக இருக்கும். அண்ணன் அருண் நேரு வந்து பெரம்பலூருடைய மக்களவை தொகுதி உறுப்பினர் ஆவதற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் வந்து dmk சார்பாக டாக்டர் MK Vishnu Prashanth, ADMK சார்பாக சிவகொழுந்து, பாஜக சார்பாக தங்கர் பச்சான், நாம் தமிழர் கட்சி சார்பாக மணிவாசகன்.
பாமக 10 சீட்டில் இந்த சீட்டும் ஒன்று. நைட்டு 3 மணிக்கு ஃபோன் போட்டு தங்கர் பச்சானுக்கு தம்பி சீட்டு தர நிற்கிறியா அப்படின்னோடனே திண்ணையில் கிடச்சவனுக்கு திடீர்னு அடிச்சு ஜாக் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்னு வந்துட்டாப்புல.
அண்ணன் வந்துட்டேன்.
இயக்குனர் தங்கர் பச்சான் அவருக்கெல்லாம் இயக்குனர் சங்க தேர்தலே 10 ஓட்டுக்கு மேலே எவனும் போட மாட்டான், இங்கே வந்து எவன் போட போகிறான்னு தெரியல. அது போக அங்கே வந்து வன்னியர் அதிகமாக இருக்காங்க. அன்புமணி ஓட்டு கேட்கும்போது வேறு மச்சானுக்கா பச்சானுக்கான்னு வேறு பஞ்சு பேசி இது பண்ணிட்டார். தங்கர் பச்சான் வந்து இது பண்ணியிருக்காரு. விஷ்ணு பிரசாத் ஏற்கனவே ஆரணி தொகுதி எம்பியாக இருந்தவர், Congress இல் செல்வாக்கு இருக்குது. அதை தாண்டி வந்து அவருக்கு ஏதாவது கை கொடுக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் 2 பேருமே வந்து விஷ்ணு பிரசாத்தும் சரி தங்கர் பச்சானும் சரி தொகுதி வாசி கிடையாது. அங்கே லோக்கலில் இருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தா அதிமுக கூட்டணியில் போட்டியிடுற திமுக திகவை சேர்ந்த சிவகொழுந்து, அவர் முன்னாள் எம்எல்ஏ வேறு அந்த கடலூர் பகுதியில். அதனால் அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி மிஸ் ஆச்சுன்னா வேணால் விஷ்ணு பிரசாத் ஜெயிக்கலாமே ஒழிய அதிகபட்சமாக சிவக்கொழுந்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நேரம் இன்மை காரணமாக இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீதி இருக்க தொகுதிகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நந்தகுமார், நன்றி,
மகேஷ். வணக்கம்.